வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது செரிமான குறைவு. பசி உணர்வே இல்லாமல் இருக்கிறது, பசி மந்தமாக இருக்கும், வயிறு உப்புசமாக இருக்கும். இந்த பிரச்சனை உள்ளவர்களுக்கு தீர்வளிக்கக்கூடிய ஒரு எளிய நமது பாரம்பரிய மருத்துவ முறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். செரிமான மண்டல உறுப்புகள் பலகீனமாக இருப்பதால் தனது வேலையை ஒழுங்காக செய்ய இயலாமல் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் வயிறு உப்புசம், பசி மந்தம், புளிச்ச ஏப்பம், மலச்சிக்கல், கேஸ் ட்ரபிள் போன்ற தொந்தரவுகள்லாம் ஏற்படும். உடலிலே ஜடராக்கினியை தூண்டி செரிமான மண்டல உறுப்புகளான அந்த கல்லீரல், மண்ணீரல், இரைப்பை, பித்தப்பை இவைகளையெல்லாம் வலுவடைய செய்து செரிமானம் ஒழுங்காக நடைபெற்று வந்தால் கழிவுகள் முறையாக வெளியேற்றப்படும். இந்த வாயு பிரச்சனை, வயிறு உப்புசம், செரிமான பிரச்சனை இவற்றை குணப்படுத்தக்கூடிய மருத்துவ முறையை இப்பொழுது பார்ப்போம். இதற்கு தேவையானது ஏலரிசி, சீரகம், ஓமம் இவைகளை சம அளவு எடுத்துக்கொண்டு லேசாக வறுத்து இடித்து சலித்து பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு இதிலிருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து காலையிலையும் இரவுலையும் வெந்நீரில் கலந்து சாப்பிட்டு வரணும். இவ்வாறு சில நாட்கள் சாப்பிட்டு வந்தோம்னா நன்கு பசி உணர்வு உண்டாகும், செரிமான உறுப்புகள் வலிமை அடையும், ஜடராக்கினி தூண்டப்பட்டு நன்கு செரிமானம் உண்டாகும். எனவே இந்த எளிமையான எந்த தீய பக்க விளைவுகளுமே இல்லாத நமது உணவே மருந்து என்கிற பாகப்படி உள்ள இந்த மருத்துவ முறையை பயன்படுத்தி பலனடையுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.